அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருக்கோவில் திருவையாறு அப்பர் திருக்கைலாய காட்சி திருவிழா. ஆரூரில் பிறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தால் முக்தி, ஐயாறு மண்ணை மிதித்தால் முக்தி என்று சொல்லும் அளவுக்கு மிகவும் பெருமை வாய்ந்த ஊர் திருவையாறு. காவேரி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் அழகிய ஊர். பேராற்றல் மிக்க தென் கைலாயமாக அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனாய ஐயாறப்பர் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள புனிதமிக்க திருவையாறு திருத்தலம். தெய்வ மணம் கமழும் திருநாடாக விளங்குவது சோழநாடு. சோழநாடு சோறுடைத்து என்பார்கள். வெறும் வயிற்றுக்கு மட்டும் சோறன்று, உயிருக்கு சோறாகிய திருவருள் இன்பமும் தரும் என்றும் பொருள் கொள்ளலாம். சோழ நாட்டில் அன்னை காவேரியால் எழில் பெறும் கரைகள் வெறும் மண்ணகமல்ல, விண்ணகம். அதனால்தான் திருநாவுக்கரசர் சோழ நாட்டையே சுற்றி சுற்றி வலம் வந்தார். இறுதியில் அவருக்கு கைலையின் மீது நாட்டம் ஏற்பட்டது. எனவே கைலையை நோக்கி சென்றார். ஆனால் இறைவனோ அவரை கைலைக்கு அழைக்காமல் தன் குடியிருப்பை தற்காலிகமாக ஐயாற்றுக்கு மாற்றினார். ஆம், திருவையாறு அப்பருக்கு திருக்கைலாயமானது, நம்பினோர்க்கு உய்வு தரும் திருத்தலமானது. இந்நிகழ்வு நடந்தேறியது ஒரு ஆடி அமாவாசை நன்னாளில்தான். மனிதர்களால் எளிதில் போக முடியாத வழிகளில் கைலை மலையை நோக்கி நடந்து சென்றார் திருநாவுக்கரசர். வழியில் கிடைத்த இலை, சருகு, கிழங்கு, பழங்கள் மட்டுமே உண்டு. சில சமயம் அதனையும் தவிர்த்து இரவு பகலாக திருக்கைலாயத்தை நோக்கி தனது பயணத்தை மேற்கொண்டார் திருநாவுக்கரசர். ஒரு நிலையில் அவரின் பாத தசைகள் தோய்ந்து போயின, மணிக்கட்டுகள் மரத்து போயின. அப்போதும் இறைவன் மீது கொண்ட பக்தியால் உறுதி தளராமல் வைராக்கியத்துடன் மார்பினால் உந்தியும் உடலால் புரண்டும் சென்று கொண்டிருந்தார். அப்பரை சோதிக்க எண்ணிய sivaperuman ஒரு முனிவர் வடிவில் அவருக்கு எதிரே தோன்றினார். இம்மானிட வடிவில் கைலை செல்வது கடினம், முற்றிலும் இயலாது என்றார். ஆனால் அப்பர் பெருமானோ ஆளும் நாயகன் கைலையில் இருக்கை கண்டு அல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்று பதிலளித்து உறுதியுடன் தனது யாத்திரையை தொடர்ந்தார். அப்பரின் வைராக்கியத்தை மெச்சிய முனிவர் வடிவம் கொண்ட இறைவன் ஓங்கும் நாவினுக்கு அரசனே எழுந்திரு, இதோ இங்குள்ள பொய்கையில் மூழ்கி திருவையாற்றை அடைந்து நாம் கைலையில் இருக்கும் கோலத்தை காண்க என்று அருள் செய்து மறைந்தார். அங்கு உடனே தடம் புனல் ஒன்று நாவரசர் முன் தோன்றிற்று. அதில் மூழ்கிய அவர் திருவையாற்றில் கோவிலுக்கு வடமேற்கே சமுத்திர தீர்த்தம் என்றும் உப்பங்கோட்டை பிள்ளைக்கோவில் குளம் என்றும் வழங்கும் அப்பர்குட்டை திருக்குளத்தின் மீது உலகெல்லாம் வியக்குமாறு எழுந்தார். திருக்கைலையில் sivaperuman வீற்றிருக்கும் காட்சியை கண்டு நெகிழ்ந்தார். உமாதேவியுடன் வீற்றிருந்த sivaperuman ஐ கண்ணார கண்ட நாவரசர் தேனொழுகும் திருப்பதிகங்களும் தாண்டகங்களும் பாடினார். காணப்படுவன யாவுமே சிவமும் சக்தியுமாக காட்சி தருவதை வியந்தார். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று தான் கண்ட காட்சிகளை நமக்கும் தனது பதிகம் மூலம் காண்பிக்கிறார். அப்பர் பெருமானின் உளவார திருத்தொண்டிற்கு, உள்ளத்தின் உறுதிப்பாட்டிற்கும் அடிமை திறத்திற்கும் உவந்து திருக்கைலையே திருவையாற்றுக்கு வந்தது. தென்கைலாயம் என்று போற்றப்படும் தஞ்சை மாவட்டம் திருவையாறு அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை ஐயாறப்பர் கோவிலில் ஆடி அமாவாசையில் அப்பர் கைலாய காட்சி திருவிழா பல ஆண்டுகளாக பெரும் சிறப்புடன் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த ஆண்டு குரோதி ஆண்டு ஆடி மாதம் 19ஆம் நாள் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று அப்பர் திருக்கைலாய காட்சி திருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. திருவையாற்றுக்கு உரிய சிறப்பு ஆடி அமாவாசை அப்பர் கைலாய காட்சி திருவிழா. யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது என்று அப்பரின் திருவாக்கின்படி நாமும் இந்நாளில் திருவையாற்றில் திருக்கைலை காட்சியை காண்போம். ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி ஸ்ரீ ஐயாரப்பருடன் அப்பர் பெருமானுக்கு திருக்கைலாய காட்சி கொடுத்தருளும் அந்த பக்தி பரவசமான காட்சியை காண கண்கோடி வேண்டும். திருவையாற்றில் கைலை காட்சி கண்டால் கைலாயம் தரிசித்த புண்ணியம் பெறலாம். மேலும் திருக்கைலை யாத்திரை மேற்கொண்டவர்கள் திருவையாற்றுக்கு வந்து தரிசித்தால் கைலையை தரிசித்ததன் புண்ணியம் முழுமையாக கிடைக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.